எம்ஜிஆரின் ஆற்றலும் ஒன்றான செயல்முறை அம்மாதான். அண்ணாவின் ஆற்றலும் எம்ஜிஆரின் ஆற்றலும் ஒன்றான செயல்முறை அம்மாதான். எதை கண்டும் மஞ்ச
ஊருக்கு உழைக்காதே, ஏழை உரிமையை மதிக்காதே.
புரட்சி தலைவரின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ். புரட்சி தலைவரின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ். அதன் முகமாக நாமக்கல் மாவட்ட கழகத்தின் சார்பாகவும், பள்ளிப்பாளையம் தெற்கு வடக்கு ஒன்றிய கழகங்கள் சார்பாகவும், பள்ளிப்பாளையம் நகர கழகம் மற்றும்
புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திரு புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறை.
காரணம், எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள், கஞ்சா எங்கே பார்த்தாலும் விற்கின்றது. அந்த அளவிற்கு போதைப் பொருள் விற்கின்ற காரணத்தினால்தான் சட்டத்தின் ஆட்சி நடைபெறாமல் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இன்று பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த 77வது பிறந்தநாள் விழாவிலே அம்மாவின் ஆட்சியை மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் தமிழ் அமைப்போம் என்று நாம் இந்த நேரத்தில் உறுதிமொழி ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த போதைப் பொருள் கட்டுப்படுத்தாத காரணத்தினால்தான் தமிழகம் முழுவதுமே சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு சீர்கெட்டு இருக்கின்றது. தினந்தோறும் கொலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதை விட இப்போ பாலியல் புகார் தான் அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றன. அது பள்ளியிலே படிக்கின்ற குழந்தைகள் முதற்கொண்டு. பொதுவாக நாம் என்ன சொல்லுவோம்? மாதா பிதா குரு என்று சொல்லுவோம். அப்படி பள்ளிக்கு அனுப்புகின்ற குருவே இன்றைய தினம் ஆட்சியினுடைய அவலநிலையை ஆட்சியாளர்கள் கண்டுகொள்ளாத காரணத்தினால் இந்த ஆசிரியர்களாலேயே கற்பழிக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை உருவாகி பல்வேறு பள்ளியினுடைய ஆசிரியர்களால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்று சொன்னால், இந்த ஆட்சி வந்ததுக்கு பின்னால் தான் இது போன்று நடைபெற்றது. அதற்கு அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கின்ற ஆட்சியாக இந்த அரசு இருந்து கொண்டிருக்கின்றது. அதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் அம்மாவுடைய பிறந்தநாள் விழாவிலே நாம் ஒவ்வொரு பகுதியிலும் இது போன்ற கழக கொடி ஏற்றி பொதுமக்கள் மத்தியிலே இந்த கருத்தையெல்லாம் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று அண்ணன் அவர்கள் ஆணையிட்டு இருக்கின்றார்கள். அந்த வகையிலே தமிழ்நாடு முழுவதுமே தெருமுனை பிரச்சாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நம்ம மாவட்டத்திலும் வாரந்தோறும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
அதே போல கடந்த ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பாக நீங்கள் ராசிபுரம் பகுதியிலே பார்த்திருப்பீர்கள். ஆளுங்கட்சியை சேர்ந்த கவுன்சிலர், நகராட்சி நகரமன்ற உறுப்பினரும் அதே போல நகர்மன்ற தலைவராக இருக்கின்ற கணவர் நகர செயலாளராக இருக்கின்றார். இருவரும் அடித்துக் கொள்கிறார்கள். எதற்காக அடித்துக் கொள்கிறார் என்று சொன்னால், லாட்டரி டிக்கெட்டில் மாமூல் எனக்கு தரவில்லை என்று நகர செயலாளர் அந்த கவுன்சிலரை போய் கேட்கின்றார். கவுன்சிலர், நான் கடை எடுத்திருக்கின்றேன், நான் எதுக்கு தர வேண்டும் என்று இருவரும் இரவு பூந்து அந்த கவுன்சிலர் வீட்டிலே அடித்து அதெல்லாம் செய்தியாக டிவியிலாம் வந்து இதெல்லாம் பார்த்து கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால், இந்த போதை கலாச்சாரம் எந்த அளவுக்கு வந்திருக்கிறது, அதற்கு யார் உறுதுணையாக இருக்கின்றார்கள்? கடந்த 10 ஆண்டு காலம் அம்மா இருக்கின்ற போதும் அண்ணன் எடப்பாடியார் இருக்கின்ற போதும் இதே காவல்துறை தான் இருந்தார்கள். அவருடைய கைகள்லாம் இப்பொழுது கட்டப்பட்ட காரணத்தினால் இதெல்லாம் தடுக்க முடியாமல் இருக்கின்றது. அதுக்கு உதாரணம் ராசிபுரத்தில் நடந்த சம்பவம். இதுதான் தமிழகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது. ஆக இந்த ஆட்சிக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட வேண்டும். அதற்காகத்தான் இன்றைய தினம் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அடுத்த முறை நம் மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியை அண்ணன் தமிழ் அமைப்போம் என்பதற்கு அண்ணன் அவர்கள் அறிக்கை விட்டது மட்டுமல்ல, நாமும் உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். வருங்காலம் என்பது நம்முடைய காலமாக இருக்கின்றது. மக்கள் எப்பொழுது தேர்தல் வரும், எப்பொழுது அதிமுக ஆட்சி வரும், அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சர் ஆவார் என்றுதான் தமிழகம் முழுவதும் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்.